அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, நம்ம வந்து இப்போ வந்து சமீபத்தில் நம்ம தஜ்வீதுடைய சட்டங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். ஏன்னா குர்ஆன் ஓதுறதுக்கு தஜ்வீத் சட்டங்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் அல்ஹம்துலில்லா நம்ம 2 வீடியோவை நம்ம பார்த்துட்டோம். ஒன்று என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு சட்டம் நம்ம வந்து மத்தோடைய சட்டத்தை பற்றி நம்ம வீடியோ போட்டோம் அல்ஹம்துலில்லா. அதுக்கப்புறம் ரெண்டாவது வகை வந்து இல்ஹார் இஹ்ஃபாவுடைய சட்டத்தை பற்றி நம்ம போட்டிருக்கோம். பார்க்காதவங்க இன்ஷா அல்லாஹ் நம்மளோட பிளேலிஸ்ட்டில் தஜ்வீத் சட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட்டிருக்கும். இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். கண்டிப்பாக அதில் பார்த்து நம்ம வந்து குர்ஆன் ஓதுறது ரொம்ப முக்கியம். ஏனோ தானோ நம்ம வந்து குர்ஆன் ஓதக்கூடாது. குர்ஆன் தான் நமக்கு மறுமையில் பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்படிப்பட்ட குர்ஆனை நம்ம தெளிவான முறையில் சரியான முறையில் தஜ்வீத் முறைப்படி நம்ம கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த முயற்சியை நம்ம மேற்கொண்டிருக்கோம். அதனால் இன்ஷால்லா நீங்கள் நல்லபடியாக கண்டிப்பாக அதை வந்து பார்த்து இன்ஷால்லா நான் ஓதக்கூடிய மக்களாக இன்ஷால்லா இருக்கணும். இப்போ மூன்றாவது சட்டமாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கல்கலா அப்படின்ற ஒரு சட்டம். இந்த கல்கலா அப்படின்றத நம்ம இன்னொன்னும் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா குத்துபுஜத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையிலையும் நம்ம சொல்லலாம். அப்படின்னா என்ன அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. இதில் பாருங்க, கல்கலா எழுத்துக்களுடைய விபரம். அதாவது கல்கலா எழுத்துக்கள் அப்படின்னா 5 லெட்டர்ஸ். இந்த 5 லெட்டர்ஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கல்கலா செய்யணும். அதுவும் அதனுடைய ஹரக்கத் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எழுத்துக்கள் மேலே சுக்குன் பெற்று இருந்தால் இந்த எழுத்துக்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம், கல்கலா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இது எத்தனை எழுத்துக்கள் பாருங்க, 5 எழுத்து. என்னென்ன எழுத்து? ஆஃப், துவா, தால், ஜி, ப. இந்த 5 லெட்டரை தான் நம்ம என்ன சொல்றாங்க, குத்துபுஜத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில சொல்றாங்க. குத்துபுஜத், கல்கலா அல்லது குத்துபுஜத் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டத்துடைய பெயர். இந்த சட்டம் நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னு பாருங்க. அதாவது இந்த குத்துபுஜத் அப்படின்றதுல எதுல வரணும், எப்ப வரணும், எங்கெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. கல்கலா என்றால் இந்த எழுத்துக்களுக்கு சுக்குன் இருக்கும் போது அவற்றின் சப்தத்தை சற்று உயர்வாகவும் அழுத்தமாகவும் ஓதுவதாகும். அதாவது கல்கலா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்கலானாலே அசைத்து ஓதுதல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கல்கலானா என்ன? சற்று அந்த எழுத்துக்களை, கல்கலாவுடைய எழுத்துக்களை சற்று அசைத்து ஓதுதல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதாவது இந்த 5 லெட்டருக்கு மேல சுக்குன் வச்சு வந்திருந்துச்சு அப்படின்னா அந்த எழுத்துக்கள் கல்கலா எழுத்துக்கள். சற்று அந்த எழுத்துக்களை நம்ம அசைத்து ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குரான்ல ஏறத்தாழ 3700 தடவை இந்த கல்கலாவுடைய எழுத்துக்கள் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய மார்க்க அறிஞர்கள்லாம் வரையறை செஞ்சிருக்காங்க. அதை தான் நான் உங்களுக்கு இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பேன். குர்ஆனில் 3700 தடவைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிதாபில் அது இல்லை, அதனால இதெல்லாம் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி காமிக்கிறேன். இதை நம்ம வந்து எப்படி வகைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதை வந்து 3 வகைப்படுத்தலாம். அதாவது இதில் வந்து 2 வகை தான் போட்டிருக்காங்க. இன்னும் பெரிய மார்க்க அறிஞர்கள்லாம் மூன்றாவதாகவும் ஒரு வகையை வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் அதை சைடில் பென்னில் எழுதியிருக்கேன்.
அது என்னென்ன வகை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வார்த்தைகளுக்கு, அதாவது கல்கலத்துல் சுகுரா, கல்கலத்துல் குப்ரா. அதாவது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து கல்கலானா என்னன்னு சொன்னேன். கல்கலானா அசைத்து ஓதுதல். எந்த எழுத்துக்களை அசைத்து ஓதுதல்? கல்கலாவுடைய எழுத்துக்கள் அப்படின்னாலே கா, துவா, தால், ஜி, பா. இதுதான் கல்கலாவுடைய எழுத்துக்கள். சரிங்களா? நம்ம வந்து இதில் ஃபஸ்ட்டு நம்ம கிளியர் ஆயிடணும். கல்கலானா என்ன? கல்கலா அப்படின்னா அசைத்து ஓதுதல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கல்கலாவுடைய எழுத்துக்கள் என்ன? இந்த 5 எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களை நம்ம என்ன சொல்லுவோம்? குத்துபுஜத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில சொல்லுவோம். இந்த எழுத்துக்களுக்கு மேல சுக்குன் பெற்று இருந்தால், நல்ல கவனிக்கணும், இந்த கல்கலா எழுத்துக்கு மேல சுக்குன் பெற்றிருந்தால் அந்த எழுத்துக்களை தான் நம்ம எதன் அடிப்படையில ஓதணும்? இந்த 3 வகையுடைய அடிப்படையில நம்ம ஓத போறோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? 3 வகை என்னென்ன? இதுல கல்கலத்துல் சுகுரா இங்க இருக்கு பாத்தீங்களா? கல்கலத்துல் சுகுரா, கல்கலத்துல் குபுரா, கல்கலா, கல்கலா அப்படின்னு சொல்லுவாங்க. கல்கலா சுகுரா, கல்கலா குபுரா, அதான் மூன்றாவது கல்கலா அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அக்பர் அப்படின்னாலே ரொம்ப பெரிய வகை. சரிங்களா? ஸோ அப்போ இந்த 3 வகையுடைய அடிப்படையில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த கல்கலாவுடைய எழுத்துக்களை எப்படி நம்ம உச்சரிக்க போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது சுகுரா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கல்கலாவுடைய எழுத்துக்கள், நம்ம அந்த 5 எழுத்துக்களை பார்த்தோம் இல்லையா? அந்த 5 எழுத்துக்களும் ஒரு வார்த்தையுடைய நடுவில் வந்துச்சு அப்படின்னா அந்த எழுத்துக்கு பேர் தான் என்ன சொல்கிறாங்கன்னா கல்கலா சுகுரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், நார்மலாக கொஞ்சம் லைட்டாக அசைச்சு ஓதுனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு பேர் தான் சுகுரா. சுகுரா அப்படின்னா சிறியது அப்படின்னு சொல்லிட்டு மீனிங். சகீர் அப்படின்னு சொல்லுவாங்களா, சகீருன், கெபீருன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இதுல சகீருன் அதுதான் சுகுரா அப்படின்னு வந்திருக்கு. அந்த சுகுராக்கு தான் என்ன சொல்றாங்க, சற்று சிறியதாக குறைவாக நீங்க அசைச்சு ஓதுனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்ப? வார்த்தையுடைய நடுவில். இப்ப அதுக்கு உதாரணமா இங்க பாருங்க, கல்கலா சுகுரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் இங்க என்ன இருக்கு, இங்க நடுவுல பாருங்க காஃப் வந்திருக்கு. காஃபுக்கு மேல சுக்குன் வச்சிருக்கு. நம்ம நார்மலா இந்த சட்டத்துக்கு என்ன பார்க்கணும், அந்த 5 லெட்டர் வந்திருக்கா அப்படின்றது பார்க்கணும். அந்த 5 லெட்டருக்கு மேல சுக்குன் இருக்குதா, அதுதான் நமக்கு இந்த சட்டத்துக்கு முக்கியமான ஒரு விஷயம். இந்த 5 லெட்டருக்கு மேல சுக்குன் இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு வார்த்தையோடைய நடுவுல இருந்தா எப்படி ஓதணும், ஒரு வார்த்தையோடைய கடைசியில இருந்தா எப்படி ஓதணும், அதுதான் இங்க வகைப்படுத்தி காமிச்சிருக்காங்க. இங்க என்ன இருக்கு, மிக்குதார் அப்படின்னு இருக்கு. இப்ப நார்மலா நம்ம இந்த வேர்டை எப்படி படிப்போம், மிக்தார் அப்படின்னு தான் படிப்போம். ஏன்னா மீம் கஸ்ரா, மீம் காஃப் கஸ்ரா மிக் அப்படின்னு தான் படிப்போம். இல்லைன்னா மீம் காஃப் ஜேர் மிக் அப்படின்னு சொல்லிட்டு படிப்போம். ஆனா இது வந்து கல்கலத்துல், அதாவது கல்கலத்துல் சுகுரா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கல்கலா உடைய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். அதனால இதை என்னதான் நம்ம பண்ணணும், சற்று அசைத்து தான் ஓதணும். இந்த இடத்துல நம்ம ஓதும் போது மிக்தார் நார்மலாக நம்ம ஓதுறது மிக்தார் அப்படின்னு ஓதுவோம். ஆனால் இங்கே கல்கலா செஞ்சு நம்ம ஓதும் போது மிக்தார், கொஞ்சம் அசைச்சு ஓதுற மாதிரி இருக்கு. அடுத்தது இந்த எழுத்துக்கள், இந்த 5 எழுத்துக்களும் ஒரு வார்த்தையுடைய கடைசியில வந்தா எப்படி ஓதணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் என்ன சொல்றாங்க, கல்கலா குபுரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குபுரா அப்படின்றது நம்ம ஃபர்ஸ்டே சொன்னோம், கெபீருன். கெபீருன் அப்படின்னா பெரியது, அதுதான் குப்ரா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இதை வந்து நம்ம எப்படி பெருசா ஓதுறது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அதுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு. கல்கலா குபுரா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. பக்கத்திலேயே என்ன எழுதியிருக்கு, மீசாக். மீசாக் நார்மலா எப்படி ஓதுவோம், மீசாக். நார்மலா மீசாக் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிடுவோம். இது எங்க வந்திருக்கு, காஃப் அப்படின்றது மீசாக்குடைய லாஸ்ட், அதாவது வக்ஃப். வக்ஃப்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு ஆயத்துடைய முடிவில் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நார்மலா ஒரு வார்த்தையுடைய நடுவிலும் வரலாம், இல்லை அப்படின்னா ஒரு ஆயத்துடைய முடிவிலும் இந்த மாதிரி கல்கலாவுடைய எழுத்துக்கள் வரலாம். அப்படி ஒரு ஆயத்தோட முடிவிலேயோ இல்லை ஒரு வார்த்தையோட முடிவிலேயோ இந்த கல்கலா எழுத்துக்கள் சுகுன் பெற்று வந்திருந்துச்சு அப்படின்னா நம்ம அங்க என்ன பண்ணணும், குப்ரா செஞ்சு ஓதணும். குப்ரானா என்ன பண்ணணும், பெரிய அளவுல, கொஞ்சம் பெரிய அளவுல கல்கலானா அசைச்சு ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். அடுத்தது பாருங்க, கல்கலா சுகுராக்கு ஒரு எக்ஸாம்பிள். இங்க என்ன இருக்கு, லாம் யா, இதெல்லாம் வந்து என்னது, கல்கலாவுடைய எழுத்துக்கள் கிடையாது. துவா, துவா வந்திருக்கு. துவா என்னது, கல்கலாவுடைய எழுத்துக்கள். காஃப், துவா, தால், ஜீம், பா. அப்ப இங்க துவா வந்திருக்கு. அப்ப இந்த துவாவை நம்ம என்னதான் பண்ணணும், அசைச்சு தான் ஓதணும். ஏன் அப்படின்னா கல்கலாவுடைய எழுத்துக்கள், அதனால நம்ம அசைச்சு ஓதுறோம் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. இப்ப நடுவுல வந்திருக்கு லயத்துவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையுடைய நடுவுல வந்திருக்கு. அப்ப நடுவுல வந்தா என்ன சொல்றாங்க, அது கல்கலத்துல் சுகுராவா ஓதுங்க, கொஞ்சம் லைட்டா அசைச்சு ஓதுங்க, லயத்துவா. நார்மலாவே இதோட சட்டமே என்னது, அசைச்சு ஓதுறதுதான் இதோட சட்டம். இதை இவங்க வகைப்படுத்தியிருக்காங்க. இதை வந்து கொஞ்சம் நீங்க குறைவா ஓதுங்க, இதை கொஞ்சம் நீங்க பெருசா ஓதுங்க, இன்னும் வந்து கொஞ்சம் பெருசா ஓதுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க நம்ம பிரிச்சே வச்சிருக்காங்க. அதுதான் கல்கலத்துல் சுகுரா, கல்கலா குபுரா, கல்கலா அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப நம்ம சுகுரா குபுரா இதெல்லாம் பார்த்தோம். லாஸ்ட் பாருங்க, இங்க அக்பர். அக்பர் அப்படின்னாலே என்ன அர்த்தம், மிகவும் பெரியது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அல்லாஹு அக்பர் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அல்லாஹ் மிக பெரியவன் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்த அக்பர் அப்படின்றது இங்க கொடுக்கல, அதனால நான் வந்து சில மார்க்க அறிஞருடைய சட்டத்தின் அடிப்படையில் அவங்க இதை வகைப்படுத்தியிருக்காங்க. அதனால இங்க நான் வந்து பெண்ணில் எழுதியிருக்கேன் சைட்ல. இந்த அக்பர் எப்படி எப்ப வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த எழுத்துக்கள், இந்த கல்கலாவுடைய எழுத்துக்கள் மேல ஷத்து வச்சு வரும்போது நம்ம இந்த கல்கலா அக்பரா நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை எப்படி படிக்கிறதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க.
இப்போ தப்பத் யதா அபிலஹபி வதப் வத்தப் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல அது அது என்ன, அதாவது வத்தப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயத்துடைய முடிவில் வந்திருக்கு. நார்மலாக அந்த கல்கலாவுடைய எழுத்துக்கள் வந்து முடிவில் வந்தாலே நம்ம என்னதான் பண்ணி ஓதணும், குப்ராவா தான் ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த பாக்கு மேலே ஷத்து வச்சு வந்திருக்கு. நார்மலாக நம்மளுடைய ஷத்துடைய பாடத்தையும் நம்ம முன்னாடி பார்த்தோம். ஷத்துனாலே நம்ம என்ன வரணும், ஒரு வார்த்தை வந்து அதாவது எந்த எழுத்துக்கு மேலே ஷத்து வச்சிருக்கோ அந்த எழுத்து ரெண்டு வகை இருக்கு, அதாவது ரெண்டா பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ பா வந்து ரெண்டு எழுத்து இருக்கிறதுனால தான் அதை ஜாயின் பண்ற விதமா என்ன பண்ணியிருக்காங்க, ஷத் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு காமிக்கிறாங்க. அப்ப நம்ம ரெண்டு எழுத்து இருந்தா நம்ம எந்த அளவுக்கு அழுத்தி உச்சரிக்கணும், அதே மாதிரி இங்க உச்சரிக்கணும். லஹபி வத்தப் வத்தப் கொஞ்சம் அசைச்சு நல்லா அழுத்தி ஓதுற மாதிரி இருக்கு. இப்போ நார்மலாக நம்ம வந்து இல்லைன்னா எப்படி ஓதுவோம், வத்தப், அவ்வளோதான். வத்தப் பாக்கு மேலே சுக்குன் இருந்துச்சுன்னா வத்தப் அப்படின்னு சொல்லிட்டு ஓதுவோம். இப்போ கல்கலாவும் இருக்கு, இந்த இடத்துல ஷத்தும் இருக்கு, அதனால வத்தப் வத்தப் அப்படின்னு சொல்லிட்டு ஓதணும். அப்போ இது வரைக்கும் தான் இதனுடைய சட்டம். இப்போ கல்கலா அப்படின்னா என்னது, 5 வேர்டு மட்டும்தான். இந்த 5 லெட்டரை மட்டும் நம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இந்த 5 லெட்டருக்கு மேலேயும் சுக்குன் வச்சு வந்துச்சு அப்படின்னா அதுதான் என்ன சொல்றோம், குத்துபுஜத். அதுதான் கல்கலாவுடைய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கல்கலாவை எத்தனை வகைப்படுத்தியிருக்காங்க, 3 வகைப்படுத்தியிருக்காங்க. அதுதான் என்ன, கல்கலா சுகுரா, கல்கலா குபுரா, கல்கலா அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். கல்கலாவுடைய சூறாக்கு வந்து ரொம்ப பெஸ்ட் சூறா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபலக் எடுத்துக்கலாம். சூரா ஃபலக். இதை எப்படி ஓதணும் அப்படின்னு பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக். அசைக்கும் போதே உங்களுக்கு தெரியும் ஃபலக் அப்படின்னு சொல்லி நான் அசைச்சு ஓதுறேன். இப்போ நார்மலாக நம்ம எப்படி ஓதுவோம், குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் அப்படிதான் ஓதுவோம். ஆனால் இந்த இடத்துல காஃப் வந்திருக்கு. லாஸ்ட் அந்த ஒரு ஆயத்தோட முடிவில் வந்து என்ன வந்திருக்கு, காஃப் வந்திருக்கு. காஃப் அப்படின்றது கல்கலாவுடைய எழுத்துக்களில் ஒன்று. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், குபுரா செஞ்சு நல்லா கொஞ்சம் அழுத்தி ஓதணும். இந்த இடத்துல நான் மின் ஷர்ரி சொல்றேன். ஏன் அப்படின்றது நம்ம ஏற்கனவே ரெண்டாவது வீடியோ சட்டத்தில் போட்டிருக்கோம். இது வந்து இஹ்ஃபாவுடைய எழுத்து அப்படின்றதுனால நம்ம மின்னுன்னு ஓதாம மிங்குன்னு ஓதுறோம். அந்த சட்டத்தை இன்ஷால்லா ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்கும், அதையும் எடுத்து பாருங்க. மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப். வகப் இதையும் நம்ம பா அப்படின்றதும் கல்கலாவுடைய எழுத்துக்களில் ஒன்று, அதனால வகப் அப்படின்னு ஓதணும். அடுத்தது வமின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத். உகத் இதையும் தாலும் என்னது, தாலும் குத்துபுஜத்துல ஒன்று, கல்கலாவுடைய எழுத்துக்களில் ஒன்று. அதனால இதுவும் என்னதான் இருக்கு, ஒரு ஆயத்துடைய முடிவுல தான் இருக்கு. அதனால நம்ம என்ன பண்றோம், குப்ரா செஞ்சு ஓதுறோம்.
வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், ஹசத் அப்படின்ற மாதிரி ஹசத் அப்படின்னு சொல்லிட்டு அசைச்சு ஓதுறோம். அப்போ எல்லா லெட்டருமே வந்து கல்கலாவுடைய எழுத்துக்கள் எல்லாமே சூரத்துல் ஃபலக்கில் வந்திருக்கு. அப்போ நம்ம இந்த சூறாவே வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். நம்ம இந்த சூறா ஓதும் போதும் இப்படி தான் ஓதணும், கலக்கி கொஞ்சம் அசைச்சு ஓதணும். ஏன் அப்படின்னா கல்கலாவுடைய எழுத்துக்கள் இங்கே வந்திருக்கிறதுனால. அடுத்தது நம்ம குல் ஹுவல்லாஹு அஹதும் அதே எழுத்துக்கள் தான். நார்மலாக பாருங்க, ஒரு ஆயத்தோட முடிவில் அஹத் அப்படின்னு இருக்கா? குல் ஹுவல்லாஹு அஹத், அஹத் கொஞ்சம் அசைச்சு அல்லாஹு ஸ்வமத் லம் யலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அஹத் கொஞ்சம் அசைச்சு ஓதணும். ஏன்னா தால் எல்லாமே தாலாக வந்திருக்கு. தால் அப்படின்றதும் கல்கலாவுடைய எழுத்துக்களில் ஒன்று, குத்துபுஜத் எழுத்துக்களில் ஒன்று. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், அதுவும் ஒரு ஆயத்துடைய நடுவில் வரல, லாஸ்ட்ல வந்திருக்கு. ஸோ அதனால நம்ம என்ன இது கல்கலத்துல் குபுரா. குபுரா அப்படின்னா கொஞ்சம் சற்று கொஞ்சம் நல்லாவே அழுத்தி ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அதன் அடிப்படையில் தான் இங்கே இருக்கு. அடுத்தது நம்ம எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம அக்பர் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு தான் இந்த சூரா தப்பத் யதா அபிலஹபி வதப், வதப் ஒரு ஆயத்துடைய முடிவுல வந்திருக்கு. அந்த பாக்கு மேல ஷத்து வச்சு வந்திருக்கு. அதனால இன்னும் நல்ல வதப் வதப் அப்படின்னு சொல்லிட்டு ஓதணும். அதே மாதிரி மா அக்ன அன்ஹு மாலுஹு வமா கசப், கசப் அப்படின்னு, ஏன்னா பாவும் வந்திருக்கு, அதனால பாவும் அப்படின்றதும் கல்கலாவுடைய எழுத்துக்களில் ஒன்று. அடுத்தது சயசுலனரங் ذات லஹப், லஹப் வம்ராத்துஹ் ஹம்மாலத்தல் ஹதப், ஹதப். இதில் வந்து நார்மலாக வந்து துவா, இப்போ நீங்கள் ஹத்தப் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து துவாவும் வந்திருக்கு பாவும் வந்திருக்கு. அப்போ நம்ம ரெண்டுமே நம்ம அழுத்தி ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கக்கூடாது. நம்ம என்னதான் வந்து கல்கலாவுடைய எழுத்துக்கள் வந்தாலுமே அந்த எழுத்துக்கள் என்னவா இருக்கணும், சுக்குன் பெற்று இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இப்போ நீங்கள் நார்மலாகவே கேட்கலாம், இங்கே எதுவுமே வந்து சுக்குன் வச்சுலாம் வரல, தன்வினா வந்திருக்கு, ஃபத்ஹா வச்சு வந்திருக்கு, ஜபர் ஜேரில் வந்திருக்கு, நீங்கள் எப்படி இதை ஓதுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஆனால் ஒரு ஆயத்தோடைய முடிவில் நம்ம நிறுத்தும் போது நம்மளாம் என்ன பண்ணுவோம், சுக்குன் கொடுத்து முடிப்போம். நார்மலாகவே அதில் இருக்கிற மாதிரி நம்ம நார்மலாக ஓத மாட்டோம் இல்லையா? அதுக்கும் ஒரு சட்டம் இருக்குது, இன்ஷால்லா அதை நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ வந்து வத்தப்ப அப்படின்னு தான் இருக்குது. தப்பத் யத அபிலஹபி வத்தப்ப அப்படின்னு இருக்குது. ஆனால் நம்ம இந்த இடத்துல நம்ம எப்படி ஓத மாட்டோம், வத்தப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஓத மாட்டோம். நார்மலாக ஒரு ஆயத்தோட முடிவில் முடிக்கும் போது நம்ம சுக்குன் கொடுத்து நம்மளா ஒன்று முடிப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல துவா வந்திருக்கு. அந்த ஆயத்துக்கு மேலே பாருங்க, துவா அப்படின்ற ஒரு குறியீடு இருக்குது. இப்போ இந்த துவா, ஜீம், மீம் இதெல்லாம் போட்டிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த குறியீடு போட்டிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நிறுத்தி தான் ஓதணும். இது வந்து சில சட்டங்கள் தான் இருக்குது. இதெல்லாம் குறியீடுகள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அதுவும் இன்ஷால்லா நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷால்லா. இப்போ துவா வந்ததுனாலையும் நம்ம நிறுத்தி தான் ஆகணும். நெக்ஸ்ட்டு ஒரு ஆயத்தோட முடிவு அப்படின்றதுனாலையும் நம்ம நிறுத்துகிறோம். இது எல்லா இடத்துலையும் நம்ம நிறுத்தலாமா அப்படின்னா நிறுத்தக்கூடாது. ஒரு ஆயத்தோடைய முடிவில் தான் நம்ம நிறுத்தணும். ஒரு ஆயத் அப்படின்றது என்னதுன்னா ஒரு ஜீரோ மாதிரி இங்கே ரவுண்ட் போட்டிருக்காங்கல்ல, இதுதான் ஒரு ஆயத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயத் அப்படின்னா என்னது? வசனம், ஒரு வசனம். இப்போ தப்பத் யத அபிலஹபி வ தப் அப்படின்றது ஒரு வசனம். அடுத்தது மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கசப் அப்படின்றது ஒரு வசனம். இப்போ இந்த சூறால வந்து 5 வசனம் இருக்குது, சரிங்களா? இந்த 5 வசனத்துலையும் ஒரு ஒரு வசனம் முடியும் போது நம்ம சுக்குன் கொடுத்து நிறுத்தணும். இடையில போயிட்டு அன்ஹு மாலுஹு வமா கசப் ஓகே சயஸ்லா நார் அப்படின்னு நம்ம நிறுத்தக்கூடாது. சயஸ்லா நாரங் அங்கே இடத்துல அந்த மாதிரி தான் ஓதணும். இதே மாதிரி இங்கே நாரங்குன்னு ஓதுறேன். இது ஏன் ஓதுறேன் அப்படின்றது ப்ரீவியஸ் வீடியோவில் நான் போட்டிருப்பேன், இன்ஷால்லா அதை எடுத்து பாருங்கள். சயசுலா நாரங் ஜாத லஹப், இங்கே லஹபின்னு இருக்குது. நம்ம ஓதலாமா அப்படின்னா ஓதவும் செய்யலாம். ஏன்னா இங்கே ஜீம் வந்திருக்கு, அதனால நான் நிறுத்தி ஓதணும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆயத்தோட முடிவில் இருக்கிறதுனால லஹப் அப்படின்னு ஓதுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பா வந்ததுனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சூறாவே எடுத்திருக்கோம். இங்கே இப்போ நம்ம பார்க்குற சட்டம் என்ன? கல்கலாவுடைய சட்டம். கல்கலானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். அந்த 5 லெட்டர் குத்துபுஜத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் சொல்லலாம். அப்போ அந்த 5 லெட்டரும் சுக்குன் வச்சு இருந்து வந்துச்சுன்னா, நார்மலாக சுக்குன் வச்சு குர்ஆன்லையும் வந்தாலும் நம்ம அப்படி தான் நிறுத்தி ஓதணும். அப்படி இல்லை ஒரு ஆயத்தை முடிக்கும் போது என்ன ஹரக்கத் இருந்தாலும் நம்மளே சுக்குன் கொடுத்து முடிக்கிறோம் இல்லையா, அப்படிப்பட்ட எழுத்துக்குமே நம்ம குப்ரா செஞ்சு கல்கலா குப்ரா அந்த அடிப்படையில் நம்ம சற்று அழுத்தி ஓதணும், கலக்கி ஓதணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். கலக்கி அசைச்சி ஓதுதல் அப்படின்னா கல்கலாவுடைய மீனிங்கே சற்று அசைத்து கலக்கி ஓதுதல் அப்படின்றது தான் அர்த்தமே. அதனால லஹப் அப்படின்னு ஓதுறோம். வம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹத்தப், இங்கே ஹத்தப்னு சொல்லும் போது துவாக்கு மேலே சுக்குன் வரல, அதனால இந்த துவாவை நம்ம எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நடுவில் கூட வருமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இங்கே வந்து துவாக்கு மேலே என்ன வரல, சுக்குன் வரல. இப்போ பாக்கு நம்மளாம் சுக்குன் வச்சு நிறுத்துறோம், அதனால இதை வந்து குப்ரா அப்படின்னு தான் நம்ம எடுக்கணும். ஹம்மாலத்தல் ஹத்தப் ஃபீ ஜீதிஹா ஹபலும் மிம் மசத் மசத் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தி ஓதணும். அவ்வளோதான். அல்ஹம்துலில்லா. இதுதான் வந்து கல்கலாவுடைய சட்டம். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இன்ஷால்லா. இது புரியலை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் இன்ஷால்லா கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே வந்து சொன்ன மாதிரி மத்துடைய வீடியோ போட்டிருக்கோம். மத்துடைய சட்டம்னா என்ன, மத்தை நம்ம எவ்வளோ நீட்டி ஓதணும், எந்தெந்த மத்து வந்தால் என்னென்ன பேர் அப்படின்றதெல்லாம் நம்ம தெளிவான முறையில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதையும் இன்ஷால்லா பாருங்கள். அதுக்கப்புறம் இல்ஹார் இஹ்ஃபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்குது. அதாவது ஒரு 6 லெட்டர்ஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து நூனை வந்து நம்ம எப்படி ஓதணும், வெளிப்படையாக ஓதணும். அந்த 6 லெட்டர்ஸ் இல்லாமல் பேலன்ஸ் இருக்கிற லெட்டர்ஸ் வந்துச்சுன்னா அந்த நூனை வந்து மறைத்து குன்னா செஞ்சு, இப்போ நான் ஓதுறேன் பார்த்தீங்களா, சயசுல நா ரங்கு நான் ரங்குன்னு ஓதுறேன்.
இதை வந்து ஏன் ஓதுறோம் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து அந்த சட்டத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஹ்ஃபா இல்ஹாருடைய சட்டம். இப்போ நம்ம மூன்றாவதாக பார்க்குற சட்டம் தான் கல்கலாவுடைய சட்டம் பார்த்துருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் புரியலை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.